வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் திருப்பூர்லேருந்து rajasekar பேசுகிறேங்க. இன்றைக்கி உங்களுக்கு நான் வந்து என்ன கொடுக்க போகிறேன் அப்படின்னா 12 பாவக காரகத்துவத்தையும் உங்களுக்கு ஒரே நாளில் கொடுத்துட்றேன். நான் கொடுக்குற பாவகத்தை நல்லபடியாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அந்த 12 பாவகத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு 6 பாவகம் உங்களுக்கு கொடுத்தாச்சு. 5 கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ 6வது பாவகம் உங்களுக்கு இன்றைக்கி கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய தாய் தந்தையரை வணங்கி எனக்கு இந்த தொழிலை முறையாக கற்றுக் கொடுத்த எனது குருநாதர் மரியாதைக்குரிய சோதிட பேராசன் ஜெய துரைராஜ் அவர்களையும் வணங்கி இந்த பாவக காரகத்துவ வரிசையில் 6ஆம் பாவகத்தை இப்போ சொல்கிறேன். இப்போ 6ஆம் பாவகத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னா கடன், நோய், எதிரி, வேலை, தானே உருவாக்கக்கூடிய நோய், வயிறு கோளாறு, பலரின் இன்னல்கள், தாய்மாமன், அப்பாவின் வருமானம், இது எல்லாமே வந்து இந்த 6ஆம் பாவகத்தில் இருக்குங்க. அடுத்து 7ஆம் பாவகம். இது வந்து ஒரு கலஸ்தரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 7ஆம் பாவகத்தில் என்ன இருக்குது அப்படின்னா வாழ்க்கை துணை, கூட்டுத் தொழில், வியாபாரம், உடலுறவு, தத்துப்பிள்ளை, ஆடை சேர்க்கை, வெளிப்பழக்கம், நண்பர்கள், வாடிக்கையாளர், போட்டியாளர்கள், உல்லாச பயணம் போன்ற விஷயங்கள் இந்த 7ஆம் பாவகத்தில் இருக்குங்க. அடுத்து 8ஆம் பாவகம். இந்த 8ஆம் பாவகத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னா ஆயுள், மாங்கல்யம், பலம், வெளிநாட்டு பயணம், துன்பம், வேதனை, பரதேசம் போகிறது, உழைப்பில்லா வருமானம், திடீர் அதிர்ஷ்டம், வம்பு, வழக்கு, பெருங்கடன், பரம்பரை நோய், விபத்து, தற்கொலை எண்ணம், இது எல்லாமே இந்த 8ஆம் பாவகத்தில் இருக்குது. 9ஆம் பாவகத்தில் என்ன இருக்குது அப்படின்னா தந்தை, இது ஒரு பாக்கியஸ்தானம், கோயில், நீண்ட தூர பயணம், ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது, நம்பிக்கை, நல்லொழுக்கம், பித்ருஸ்தானம் சொல்லுவாங்க, பள்ளிக்கூடம், பெரியோரை மதித்து நடந்துக்கிறது, அறக்கட்டளை, வங்கி கருவூலம், வெளிநாடு, தர்மம் செய்கிறது, மூதாதையரை மதித்தல், இது போன்ற விஷயங்கள் இந்த 9ஆம் பாவத்தில் இருக்குது. 10ஆம் பாவகம். 10ஆம் பாவகம் வந்து எதை குறிக்குது அப்படின்னா சுயதொழில், பட்டம், பதவி, மரியாதை, கர்மகாரியம், கௌரவம், மாமியாரின் நிலை, இது போன்ற விஷயங்களை இந்த 10ஆம் பாவம் குறிக்குது. 11ஆம் பாவத்தில் என்ன இருக்குது அப்படின்னா லாபம், மூத்த சகோதரம், இளையதாரம், நல்ல நண்பர்கள், மனைவியின் பூர்வீக சொத்து, மருமகள், மருமகன், அபிலாசைகள் நிறைவேறக்கூடிய இடம், வெற்றி, உழைப்பில்லா வருமானம், இது எல்லாமே வந்து 11ஆம் பாவத்தில் இருக்குது. 12ஆம் பாவத்தில் என்ன இருக்குது அப்படின்னா அயன சயன போகம், நஷ்டம், முதலீடு, வெளியிட பயணம் செல்வது, மருத்துவமனை, சிறை, விரயம், பிரிவு, வருமானம், இது எல்லாமே 12ஆம் பாவத்தில் இருக்குங்க. இப்போ உங்களுக்கு மொத்தமாகவே நான் 12 பாவத்தை வந்து சொல்லிட்டேன். அடுத்தது வந்து உங்களுக்கு நான் நடத்த போகிறது வந்து அடிப்படை சாதகத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி கிரக காரகத்துவத்தை வேணால் முன்னாடி சொல்லிடுறேன். சொல்லிவிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து கண்டினியூவாக வந்து அந்த கட்டம் போட்டு கட்டத்தை அந்த அந்த 12 கட்டம் இருக்குது. அந்த 12 கட்டம்னா என்ன, அதில் என்னென்ன இது விஷயங்களை பார்க்கணும் அப்படின்றத வந்து தெளிவாக நான் சொல்கிறேன். இதை நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு கண்டினியூவாக வரும். அது மாதிரி தனிப்பட்ட சாதகம் பார்க்கணும் அப்படின்னா எனக்கு வந்து என் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நம்பர் வந்து 9894410297. மீண்டும் ஒரு முறை தமிழில் சொல்கிறேன், 9894410297. இந்த எண்ணை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு தனிப்பட்ட சாதகத்தை ஆய்வு செய்து நல்ல ஒரு பலனை சொல்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.